Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26/6/2024 புதன்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது கெட்டது, யோகம் அவயோகம் எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ள வேண்டும். காரணம், எதிர்பார்த்தீர்கள், எதிர்பார்த்தது போல் கிடைக்கவில்லை. நீங்களேதான் உங்களை தேற்றிக்கொள்ள வேண்டும் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மோசமாக எதையும் காட்டவில்லை. சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். எடுத்த காரியம் வெற்றி, நடக்கும் காரியம் மனதுக்கு நிறைவினை தருகிறது. இந்த நாள் வெற்றி திருநாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை எதிர்பார்த்த அளவு கிடைக்காத காரணத்தால் ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்படலாம். கூடுதல் முயற்சி தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். நீங்கள் கொஞ்சமாக எதிர்பார்த்தீர்கள், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேல் கிடைக்கிறது. அதிர்ஷ்டம் தரும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கடுமையாக உழைத்தாலும் என்னதான் வேண்டியதை கொடுத்தாலும் கிடைக்க வேண்டிய நற்பேறு நல்ல பெயர் கிடைக்கவில்லை. ஆதங்கமான நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாள். சற்று கவனமுடன் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், நல்லது செய்யும் நாள். வருவதெல்லாம் நடப்பதெல்லாம் உங்கள் நன்மைக்காக இருக்கிறது இன்று. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, உறவு முறைகளில் ஒரு சுமூகம் தென்படவில்லை. மனம் சற்றே வலிக்கிறது, சந்தேகம் ஏற்படுகிறது. எனவே சற்று கவனமாக இருங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவு மற்றும் நட்பு விஷயங்களால் பல நன்மைகள் நடக்கின்றன. சாதக பலன்கள் நடக்கும் நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வேலையை செய்து முடித்துவிட்டு தேவையில்லா ஒரு சங்கடத்தை நீங்கள் வரவழைத்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அது தேவையா இல்லையா என்பதை முதலில் பார்த்து கொள்ளுங்கள் இன்று. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை தரும் நாள் இந்த நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, வழக்கில் வெற்றி என்று வெற்றி தரும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும் நல்ல பெயர் கிடைக்கவில்லையே என நீங்கள் ஏங்கும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். நீங்கள் செய்யாத செயலுக்கு கூட செய்ததாக நினைத்து புகழ் கூடும் நாள், கூட்டும் நாள் இந்த நாள். நீங்கள் எந்த வேலையும் பெரிதாக செய்யவில்லை, ஆனால் இதையெல்லாம் செய்தார் என்று நினைத்து உங்களை புகழ்வார்கள் இன்று.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெறும் நாள். உங்களுக்கென்று ஒரு விருப்பம் இருந்தது, அந்த விரும்பிய ஒன்றை இன்று பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் திருப்தியாக நடக்கவில்லை இன்று. கிடைத்ததெல்லாம் அதில் ஒரு சிறு குறையுடனே கிடைக்கிறது. பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும் இதனை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல் மற்றும் முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. இதை செய்யலாமா வேண்டாமா, நல்லது நடக்குமா நடக்காதா என்று நீங்கள் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு வேலையை இன்றைய தினம் செய்வதாக இருந்தால் நல்லது நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் ஆற்றும் ஒரு முயற்சி. தேவையில்லாத ஒரு முயற்சியை ஏன் இவ்வளவு தூரம் பாடுபட்டு நீங்கள் செய்ய வேண்டும்? சற்று கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு மற்றும் பணம் இந்த விஷயங்களில் சாதகமான பலன்கள் இன்று வரும். மனம் சந்தோஷப்படும். சந்தோஷம் தரும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்றோ நீங்கள் பேசிய ஒரு பேச்சு இன்றைய தினம் திரும்ப வரவழைக்கப்பட்டு உங்களுக்கு வேண்டாதவர்களால் குத்தி காட்டப்படும் நாளாக காட்டுகிறது. என்றோ பேசிய பேச்சுக்கு இன்று உங்களுக்கு மன வருத்தத்தை சிலர் தருவார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி நல்லபடியாக நடக்கும் நாள். நல்ல நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும் எவ்வளவுதான் உழைத்தாலும் அது போதிய அளவு மதிப்பினை உங்களுக்கு கொடுக்காமல் போகும் நாள் இந்த நாள். கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் ஒரு புறம், மனதை சற்றே வருத்தமுறச் செய்யும் செய்தி ஒரு பக்கம். இந்த இரண்டாலும் ஒரு தொல்லையை நீங்கள் அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும். அதைவிட உங்கள் மனம் மகிழும் ஒரு நற்செய்தி வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, நன்மை தீமை எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதூகூலம் தரும் நாள். இந்த சந்தோஷம், இந்த மகிழ்ச்சி எப்போது வரும்? எதிர்பார்த்ததை விட நன்மை வந்தால் வரும், வருகிறது. எதிர்பார்த்ததையும் விட நன்மை வருவதால் மட்டற்ற மகிழ்ச்சியை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.